ஏழேழு ஜென்ம பாவங்களை போக்கி முக்தி தரும் மாசி மகத்தின் சிறப்புகள். மாசி மாதம் வரும் மக நட்சத்திர நாள் பௌர்ணமியுடன் சேர்ந்து வருவது மிக மிக விசேஷமானது. மாசி பௌர்ணமி வரும் நாள் மாசி மகம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகத்தின் சிறப்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசி மகம் எப்பொழுது வருகிறது உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம் வாருங்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் உள்ளிட்ட விசேஷமான நாட்களும் விரத நாட்களும் வந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வரும் திதிகளும் நட்சத்திரங்களும் தனி சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த வகையில் மாசி மாதம் வரும் மக நட்சத்திர நாள் அன்று பௌர்ணமியுடன் சேர்ந்து வருவது மிக மிக விசேஷமானது. மாசி பௌர்ணமி வரும் நாள் மாசி மகம் கொண்டாடப்படுகிறது. மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகத்தின் சிறப்புகள் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மகம் எப்பொழுது வருகிறது உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம் வாருங்கள். மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும் நாளில் பௌர்ணமி திதி வரும் சிம்ம ராசியில் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது, கும்ப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது மாசி மாதம் பௌர்ணமி ஏற்படும். இந்நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது பாவங்களை போக்கி சாப விமோசனம் தரும், பித்ரு தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். மாசி மகத்தன்று புண்ணிய நதிகள் மற்றும் கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷங்களை போக்கும். பௌர்ணமி அன்று பார்வதி மற்றும் சிவபெருமான் வணங்குவது மிக மிக விசேஷமானது. தர்ப்பணம் அல்லது முன்னோர்களுக்கான திதி என்பது அமாவாசை என்பதுதான் செய்யப்படும். குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை உள்ளிட்டவை அடங்கும். ஆனால் மாசி மகத்தன்று பௌர்ணமி நாளாக இருந்தாலும் நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்து புனித நீராடுவது சகல தோஷங்களும் குறிப்பாக பித்ரு தோஷங்களை போக்கும். பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டு கடலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருந்த வருண பகவானுக்கு சிவபெருமான் மாசிமக நன்னாளில்தான் சாப விமோசனம் அளித்தார். மாசிமகம் அன்றுதான் தேவேந்திரன் துங்கபத்ரா நதியில் நீராடி சிவபூஜை செய்து சாப விமோசனம் பெற்றார். மாசிமக நன்னாளில்தான் பௌர்ணமி திதியில் மகாவிஷ்ணு அவதரித்தார் என்று பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. தட்ச மகாராஜன் தனது மனைவி வேதவல்லியுடன் ஒரு முறை யமுனை நதியில் நீராட சென்றிருந்தான். அப்பொழுது தாமரை பூவில் வலம்புரி சங்கு ஒன்றை கண்டெடுத்தார். வலம்புரி சங்கை கையில் எடுத்த உடனேயே அது அழகான பெண் குழந்தையாக மாறியது. சிவபெருமானே தனக்கு பெண் குழந்தையை வரப்பிரசாதமாக அளித்துள்ளார் என்று அக்குழந்தைக்கு தாட்சாயணி பெயர் சூட்டி வளர்த்தார். அம்பிகை அவதரித்த நாள் மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மகம் நன்னாளில் தான் தன்னுடைய பிள்ளையான முருகனிடம் பாடம் பெற்று முருகன் தகப்பன் சாமியாக மாறினார். அறுபடை வீடுகளில் சுவாமிமலை முருகன் தகப்பன் சாமியாக குருவாக அருள்பாலிக்கிறார்.
மாசி மகம் அன்று திருவண்ணாமலையில் அரசரான வல்லாள மகாராஜா உயிர் நீத்தார். அவருக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி அண்ணாமலையாரே குழந்தையாக வாரிசாக வந்து தர்ப்பணம் செய்தார். இந்தியாவின் புனித தலங்களில் ஒன்றான கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் மாசி மகத்தன்று தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷத்தை போக்கும். வட இந்தியாவில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடைபெறுவது போல பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மாசி மகத்தன்று மகாமகம் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மகம் புதன்கிழமை மார்ச் பன்னெண்டு அன்று வருகிறது. மக நட்சத்திரம் தொடங்கும் நேரம் மார்ச் பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ரெண்டு பதினைந்து மணிக்கு. மக நட்சத்திரம் முடியும் நேரம் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை நாலு ஐந்து மணிக்கு. பல கோயில்களில் மார்ச் மூணு முதல் மார்ச் பன்னெண்டு வரை பத்து நாட்களுக்கு மாசி மக திருவிழா நடக்கும்.